மாவட்டத்தில் அதிகரித்து வரும் வனவிலங்கு தாக்குதலுக்கு தீர்வு காண புதிய திட்டத்துடன் மாநில அரசு முன்வந்துள்ளது. வனத்துறையின் தலைமையிடத்தில் நடத்தப்பட்ட கூட்டத்தில் தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. வனவிலங்கு தாக்குதல் அதிகமாக உள்ள இடங்களில் புதிய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும். வனவிலங்குகள் நிரந்தரமாக நடமாடும் பாதைகள் தொடர்ந்து கண்காணிக்கப்படும். வாலண்டியர்களுக்கான குழுக்கள் உருவாக்கப்படும். உணவும் தண்ணீரும் வனத்திற்குள்ளேயே கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். குரங்குகளின் தாக்குதல் தடை செய்யப்படும். காட்டுப்பன்றிகளின் தாக்குதலை தடை செய்யும் நடவடிக்கை எடுக்கப்படும். பாம்பு கடித்துள்ள மரணத்தை முழுவதுமாக இல்லாமல் செய்வதற்கும் மனிதர்களுக்கும் வனவிலங்குகளுக்கும் இடையே உள்ள தாக்குதல்களை குறித்து ஆய்வு செய்வதற்கும் மின்சார வேலிகள் வைப்பது உட்பட உள்ள திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும். வனவிலங்கு தாக்குதல்களின் அடிப்படையில் காடு பிடித்துள்ள எஸ்டேட்டுகளின் உரிமையாளர்களுக்கு உடனடியாக காடுகளை நீக்கம் செய்ய நோட்டீஸ் வழங்கப்படும். கடந்து செல்லும் சாலைகளின் இரு பக்கங்களிலும் அடிக்காடுகள் வெட்டி தெளிப்பதற்கு உத்தரவு கொடுக்கப்பட்டுள்ளது. வெயில் காலத்தில் வனப்பகுதியுடன் சேர்ந்து பயணம் செய்பவர்களும் வனத்தின் அருகே தங்கியுள்ளவர்களும் கவனிக்க வேண்டிய திட்டங்களை குறித்து விழிப்புணர்வு கொடுப்பதற்கும் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது.
ഇന്നലെ വന്നിരിക്കുന്ന നിർദ്ദേശങ്ങൾ ഇടുക്കിയെ സംബന്ധിച്ച് വളരെ ആശ്വാസകരവും സർക്കാരിന്റെ ഇപ്പോൾ വന്നേക്കുന്ന തീരുമാനങ്ങൾ സ്വാഗതാർഹവുമാണ്. കാരണം ദേവികുളം ബ്ലോക്ക് പഞ്ചായത്തിലെ ഒൻപത് പഞ്ചായത്തുകളിലും വന്യമൃഗശല്യം ഏറ്റവും രൂക്ഷമായി നേരിടുന്ന പ്രദേശം കൂടിയാണ്. കാട്ടാനയാണെങ്കിലും പന്നിയാണെങ്കിലും കുരങ്ങുകളുടെ ശല്യം കൊണ്ട് കൃഷിക്കാർ വല്ലാതെ പൊറുതിമുട്ടിയിരിക്കുന്ന ഒരു സാഹചര്യത്തിലാണ് സർക്കാർ ഇതുപോലെയൊരു തീരുമാനവുമായി മുൻപിലേക്ക് വന്നേക്കുന്നത്. നമുക്കറിയാം, ഇവിടെ വന്യമൃഗശല്യം ഏറ്റവും രൂക്ഷമാണ്. അതുപോലെ ആനയെ നിരീക്ഷിക്കാൻ പ്രത്യേക ആർ ആർ ടി ടീമുകളൊക്കെ വളരെ സജീവമായി നമ്മുടെ പ്രദേശങ്ങളിൽ പ്രവർത്തിക്കുന്നുണ്ടെങ്കിലും അതായത് ഒരു മാൻ പവർ മാത്രമേ കിട്ടുന്നുള്ളൂ. അവർക്കൊരു ആയുധങ്ങളോ അല്ലെങ്കിൽ അതിനെ നേരിടുന്നതിന് വേണ്ടുന്ന സജ്ജീകരണങ്ങളൊന്നും ഇതുവരെ ഉണ്ടായിരുന്നില്ല. അപ്പോൾ ആർ ആർ ടി ടീമിന് വേണ്ടുന്ന ആധുനിക സംവിധാനങ്ങളുള്ള ഉപകരണങ്ങൾ നൽകി അവരെ ഈ ഒരു പ്രവർത്തനത്തിലേക്ക് കൊണ്ടുവരുമ്പോൾ തന്നെ നമ്മുടെ പ്രദേശത്ത് വളരെയധികം ഒരു മാറ്റം കൊണ്ടുവരാൻ സാധിക്കുമെന്നാണ് പ്രതീക്ഷിക്കുന്നത്.
மக்கள் வசிக்கும் பகுதிகளின் அருகில் வனவிலங்குகளின் நடமாட்டத்தை கண்காணிக்க ரியல் டைம் மானிட்டரிங் வசதிகள் செய்யப்படும். மாநிலத்தில் செயல்பட்டு வரும் இருபத்தி எட்டு ரேபிட் ரெஸ்பான்ஸ் டீமுகளுக்கு நவீன உபகரணங்களும் வசதிகளும் கொடுப்பதற்கு மாநில துரந்த நிவாரண அத்தாரிட்டிக்கு கொடுத்த ப்ரொபோசலின் மேல் உடனடியாக தொடர் நடவடிக்கைகள் எடுக்கப்படும். வனங்கள் வழியாக கடந்து செல்லும் சாலைகளில் இரவு நேர பயணம் நடத்துபவர்களுக்கு ஜாக்கிரதை உத்தரவுகள் வழங்கப்படும். காட்டு யானைகள் நிரந்தரமாக நடமாடும் பாதைகளும் கண்காணிக்கப்படும். வனவிலங்குகளின் நடவடிக்கைகளை முன்கூட்டி அறிந்து தடுப்பு நடவடிக்கைகள் ஏற்படுத்தவும் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.